இப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் அந்த சிறுவர்கள் அந்த வேப்ப மரத்தின் நிழலில், புள்ளி நிழலில் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருப்பதில் அந்த மகிழ்ச்சி என்ற அந்த மனித உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில் புலவர் மறைமுகமாக ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறாரோ என்று தோன்றுகின்றது. மேலே மரத்து மேலே ஈன் பருந்து உயவுகிறது, அதாவது பயத்தில் உட்கார்ந்து இருக்குது, வருத்தத்தில் உட்கார்ந்து இருக்கிறது, தன்னுடைய குஞ்சுகளுக்கு என்ன ஆகிவிடுமோ என்று. கீழே வந்து அந்த வருத்தத்தை பொருள்படுத்தாமல் இந்த சிறுவர்கள் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கின்றார்களோ என்று மேலே வருத்தத்தையும் கீழே மகிழ்ச்சியையும் இந்த புலவர் வந்து ரெண்டு விதமான ஒரு உணர்வுகளை உணர்வுகளோடு ஒரு கருத்து விளையாட்டு செய்வது, அதை கொண்டு தலைவன் பின்னால் வரக்கூடிய வரிகளில் எப்படி இந்த பருந்து வருந்துவதை கண்டு கவலைப்படாமல் இந்த சிறுவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்களோ, மகிழ்ச்சியாக விளையாடுகின்றார்களோ, அதுபோல என் தலைவி வருந்துவதை கண்டு கவலைப்படாமல் நான் பொருள் தேட வேண்டும் என்று அந்த பொருளில் நாட்டம் கொள்கிறேனோ என்று தன்னுடைய மனதை தானே சாடுவதாக இந்த கருத்தை சொல்வது எவ்வளவு ஒரு அழகான ஒரு கருத்தியல் விளையாட்டு என்பதை மகிழ்ந்து மகிழ்ந்து இந்த பாடலை ரசித்து படித்தேன் என்றால் அது மிகையாகாது. இந்த அடுத்த ரெண்டு வரிகளையும் பார்த்தோம் அப்படின்னா, வில்லேர் உழவர் வெம்முனை சீரூர் சுரன் முதல் வந்த உரன்மாய் மாலை. அதாவது இங்கே வந்து ஒரு வாழ்க்கை அடிப்படை, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விலங்குக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உணர்வு வாழ வேண்டும் என்ற உணர்வு, உயிர் வாழ வேண்டும் என்ற உணர்வு, அதன் பின் இனப்பெருக்க உணர்வு. இந்த இரண்டு அடிப்படை உணர்வுகளை இந்த பாடலில் மாற்றி மாற்றி புலவர் கருத்துக்களை சொல்வதற்கு பயன்படுத்தி இருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இந்த இரண்டு வரிகள், அதாவது காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு உணவு என்பது வேட்டையாடி விலங்குகளையோ பறவைகளையோ வேட்டையாடி வாழ்வது. அந்த வாழ்க்கைக்கு உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த வில்லும் அம்பும். ஆக முதல்ல பருந்து இனப்பெருக்க கவலையோடு இருப்பதை சொல்கின்றார், அந்த ஒரு உணர்வு. அதன் கீழே சிறுவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த உணர்வு. இங்கே காட்டில் இந்த காட்டில் உள்ளவர்கள் உயிர் வாழ்வதற்காக இந்த காட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை வேட்டையாடி வாழக்கூடிய அந்த உயிர் வாழக்கூடிய அந்த உணர்வை இங்கே கொண்டு வருகின்றார். அடுத்ததாக தலைவனும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த காதல் உணர்வை கொண்டு வருகிறார். ஒரு பக்கம் இனப்பெருக்க உணர்வு, கவலையோடு சேர்ந்த இனப்பெருக்க உணர்வு, இன்னொரு பக்கம் மகிழ்ச்சியோடு இந்த சிறுவர்களின் விளையாட்டு, இன்னொரு பக்கம் உயிர் வாழ்வதற்காக போராடக்கூடிய அந்த போராட்ட உணர்வு, இன்னொரு பக்கம் காதல் உணர்வு. இப்போ இது மாதிரி பல உணர்வுகளை, அடிப்படை உணர்வுகளை ஒன்றாக சேர்த்து இந்த பாடலின் கருத்துக்களை எவ்வளவு சிறப்பாக இந்த சங்க புலவர் நமக்கு எடுத்து சொல்கின்றார்.